Bonjour à tous. Aujourd'hui, c'est quatorze octobre deux mille vingt-cinq. Today it is fourteenth October two thousand twenty-five. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை, மார்தி மார்ஸ் என்ற செவ்வாய் கோளுக்குரிய நாள். நம்ம வந்து இங்கிலீஷ் வந்து இங்கிலீஷ் வழியாகவும் தமிழ் வழியாகவும் நம்ம French கத்துக்கிறோம். French த்ரூ பிக்சர்ஸ் புத்தகத்துல இந்த எழுபத்தி எட்டாவது பக்கம் நினைக்கிறேன், இது நாலாவது box. Maintenant, ils prennent leur soupe. Ils ont leur cuillère à la main. Ils avaient leur verre à la main. இங்க நல்லா கவனிக்கணும். மேத்தனோ உங்களுக்கு எல்லாம் தெரியும். மேத்தனோனா நவ், இப்பொழுது. இல்லுங்கிறது தே, ஐஎல்எஸ் இல் தே குறிக்கும். இங்க ஒரு ஆண் பெண் இருக்காங்க. இப்ப இங்கிலீஷ் பிரெஞ்சுல வந்து ரெண்டு தே இருக்கு. ஒண்ணு ஐஎல்எஸ் அப்படின்னா ஆண்கள் மட்டும் இருந்தாலும் ஐஎல்எஸ் தான், ஆண்களும் பெண்களும் கலந்து இருந்தாலும் ஐஎல்எஸ் தான். பெண்கள் மட்டும் இருந்தா இஎல்எல் இஎஸ்னு வரும். இது ஒரு ரூல் ஞாபகம் வச்சுக்க. இந்த பிராந்திருங்கிறது பிரான் இருக்கு, அது ஆல்ரெடி போனதுல இல் இல் பிரான்ங்கிறது பண்ணோம். இந்த ஐஎல்எஸ்ல எஸ் உச்சரிக்க கூடாது. பிரான்னா டேக், லர் சூப்னா their soup. Now they take their soup. அவர்கள் இப்பொழுது அந்த சூப்பை எடுத்துக்கொள்கிறார்கள். The ils ont leur cuillère à la main, à la main அப்படின்னு. Ils ont அப்படின்னா they have, leur their, cuillère அப்படின்னா spoon. They have their spoon in their hand, à la main in their hand அப்படின்னு அர்த்தம். அந்த இந்த இடத்துல வந்து இல்சோ வந்து எஸ் பிட்வீன் டூ வவல்ஸ் கிடையாது. ஆனா எக்ஸப்ஷனலா இந்த ஜெட் சவுண்ட் சொல்லணும். ஏன்னா தே ஹாவ்ங்கிறக்கும் தே ஆருங்கிறக்கும் ஐஎல்எஸ் எஸ்ஓஎன்டி வரும். அப்போ வந்து அது வந்து இல்சோ அப்படிங்கிறோம். இது இல்சோன்னு சொன்னாதான் இது வந்து ஹாவ், அது அது வந்து ஆறுங்கிறது ஒரு வித்தியாசம் தெரியறதுக்காக ஜெட் சவுண்ட் கொடுக்கணும். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. குறிப்பு எழுதுறவங்க எழுதி கொள்ளலாம். So ils ont leur cuillère cuillère à la main. They have their spoon in their hand. கடைசியா வந்து ils avaient leur verre à la main. They have their glass, they had their glass in their hand. Ils avaient அப்படின்னா அந்த ஓங்கிறது now they have, ils avaient அப்படின்னா they had or they were having அப்படின்னு பாஸ்ட் சொல்றது. அப்போ வந்து ils avaient leur அந்த அவ்வார் வரக்கூடிய பாஸ்ட் டென்ஸ் மாதிரி வரும். Ils avaient leur verre à la main. Past tenseனா இங்க வந்து அம்பர்ஃபைன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? They had their glass in their hand. இப்போ அவர் கையில கையில கண்ணாடி அந்த இல்ல, டம்ளர் இல்ல, ஒரு ஸ்பூன் தான் இருக்கு. ஸோ திருப்பி மீண்டும் படிக்கிறது. Maintenant, ils prennent leur soupe. இந்த பிரான்ல இருக்கிற இஎன்டி உச்சரிக்க கூடாது. எப்பெல்லாம் வந்துட்டு தேவோடைய கான்ஜுகேஷன் சொல்லக்கூடிய வருதோ அதை வந்து அந்த பிரான்னு சொல்லி நிறுத்திக்கணும். பிராந்த் அந்த மாதிரிலாம் இஎன்டி சொல்லவே கூடாது. So maintenant, ils prennent leur soupe, ils ont leur cuillère à la main, ils avaient leur verre à la main. Merci beaucoup à tous.
À demain.